அடுத்தாக அதே தீ விளையாட்டை இரண்டு கைகளும் இரண்டு வகையான பந்தத்தை பிடிச்சு விளையாட போறாங்க. ஒரு கையில பந்தை கட்டி விளையாடுறதுக்கும் ரெண்டு கையில பந்தை கட்டி விளையாடுறதுக்கும் நிறைய மாறுபாடு இருக்கு. ஏன்னு கேட்டா நான் முன்பிருந்தே சொல்றோம், வீரம்ங்கிறது பெண் சார்ந்தது. அந்த பெண்களுக்கான ஒட்டுமொத்த தீ ஆற்றலையும் பார்த்தாலும் அடுத்ததாக அழகு அழகு அழகு. இரு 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 கண்ணே, இந்தாப்பா பாப்பா, இந்த பக்கம் ஓரம் போகாத. ஆ போடுங்க. அதாவது மன்னர் கம்பம் விளையாட குழந்தைங்க வெறும் மன்னர் கம்பம் மட்டும் விளையாடுவாங்கன்னு பாத்துட வேண்டாம். அவங்க எல்லாமே சிலம்பு விளையாடுற குழந்தை தான். அதே மாதிரி சிலம்பு விளையாடுற குழந்தைங்க வெறும் சிலம்பம் மட்டும் விளையாட மாட்டாங்க. அவங்க நாட்டுப்புற கலைகளுக்கான குழந்தைங்க. ஒரு குழந்தை எல்லா வகையான வகையில அவங்களை தயார் பண்ண வேண்டியது இருக்குது. அதான் தோழர் மன்னர் மன்றம் சொன்ன மாதிரி நாம எல்லா நிலையிலும் தயாரா இருக்க வேண்டிய தேவை இருக்கு. அதுதான் நம்ம பார்க்குற அடுத்த நிகழ்வு. அடுத்தது அதே தீ விளையாட்டை கண்ணா அங்க கொடுத்துருங்க. பெண் குழந்தைங்க அந்த தீ விளையாட்டு விளையாட எப்படி இருக்குன்னு பார்த்தரலாம். தொடங்கு.
அழகு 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 அழகு. அதை தொடர்ந்து அடுத்ததா பந்தத்தை கம்பளை கட்டி விளையாடுறது ஒரு வகை, அதே பந்தத்தை சங்கிலியில் கட்டி விளையாடுறது ஒரு வகை. இது என்னன்னா எல்லாமே போர் முறை கலைகள் தான். போருக்காக பயன்படுத்தப்பட்டாதான் அந்த எல்லா விளையாட்டுமே. பந்தத்தை ச கம்பளை கட்டி விளையாடும் போது நமக்கு ஒரு பாதிப்பு இல்லை. ஆனால் சங்கிலியில் கட்டி விளையாடும் போது ரொம்ப லாபமாக விளையாடணும். அப்படி இல்லை அப்படின்னா அது நம்ம மேலே பற்றும். அப்படி ஒரு பந்த விளையாட்டை சங்கிலியில் கட்டிக்கிட்டு நான்கு திசைகள் இருந்து அதை விளையாட போறாங்க, பார்த்தரலாம். அடுத்தது அதே தீப்பந்த விளையாட்டை ரெண்டு கையிலையும் ரெண்டு வகையான சங்கிலி, பல்வேறு வகையான சுத்து முறைகள். ஒருத்தர் சுத்துறதுக்கு இன்னொரு சுத்துறதுக்கு நிறைய மாறுபாடு இருக்கு. ஒவ்வொரு பந்தமும் வெவ்வேறு திசையில சுத்துது, ஒரே மாதிரி சுத்தாது. இந்த ரெண்டு தீ விளையாடும் போது என்ன அப்படின்னா வெவ்வேறு வகைகள் அந்த தீப்பந்தம் சுழண்டு வரும். அதை எந்த அளவுக்கு அவங்க லாபமா செய்யறாங்கன்னு பார்த்தரலாம். அடுத்ததாக.
அழகு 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 அழகு. அடுத்து நாம பார்க்கறது என்ன அப்படின்னா வயிற்று பந்தம். ஒரு பந்தத்தை வயிற்றுல கட்டிக்கிட்டு பல்வேறு வகையான சுத்த முறைகளை காட்ட போறாங்க. எத்தனை வகையான இந்த நிலம் மீட்புக்காக நம் முன்னோர்கள் வேலை செஞ்சிருக்காங்க அப்படின்னா, இன்னைக்கு நம்ம வந்து சொகுசா இருக்கிறோம், இந்த நிலத்துல நமக்கு எல்லா விதமான அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா இது கிடைக்கிறதுக்காக, இந்த மண்ணையும் மக்களையும் மீட்கிறதுக்காக நம் முன்னோர்கள் பட்ட பாடுகள் இருக்குல்ல, அது பெரும்பாடு. அடுத்து நம்ம பார்க்கறது தீப்பந்தம், வயிற்று பந்தம். அழகு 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 அழகு. அடுத்தது ஒரு பந்தத்தை நெஞ்சில கட்டிக்கிட்டு, அடுத்து நெஞ்சு பந்தம், பந்தத்தை நெஞ்சில கட்டிக்கிட்டு பல்வேறு வகையான சுத்து முறையில காட்ட போறாங்க. இது எல்லாம் கையை பிடிச்சி விளையாண்டுட்டு இருந்தாலும் இந்த நெஞ்சு பந்தம் மட்டும் கையை பிடிக்காம விளையாடக்கூடியது. இது முதல் முறையா அந்த மேடையில இந்த குழந்தை செய்யுது. ஏன்னா இந்த விளையாட்டு செய்யறதுக்கான ஒரு ஆள் வரல, அதனால பழனிவேல் இந்த விளையாட்டை முதல் முறையா அந்த மேடையில் எடுத்திருக்காங்க. தமிழருடைய பாரம்பரியத்தையும் பாரம்பரிய வீரத்தையும் பறைசாற்றக்கூடிய நேரத்தில் இதோ நமக்காக. கடை மேலே வந்து வாங்குங்க, டேய் கண்ணுங்களா மேலே வந்து வாங்குங்க. அடுத்தது நட்சத்திர வடிவிலான தீப்பந்த விளையாட்டுகளை பார்த்தலாம். எல்லாமே இங்க சூரியனையும் சந்திரனையும் நோக்கி நம்ம பயணிக்கிறதா நினைக்கிறோம். ஆனா நட்சத்திரங்களை நோக்கி தான் அந்த சமூகம் நீண்ட தூரம் பயணிச்சிருக்குது. அதான் விடிவெள்ளின்னு சொல்றோம். ஒரு சமூகம், அதாவது ஒவ்வொரு மனிதன் எந்த ராசியில பிறக்கிறாங்கிறத அவனை திட்டமிடுறதில்ல, அவனோட வாழ்க்கையை தீர்மானிக்கிறதும் இல்லை. எந்த நட்சத்திரத்துல பிறக்கிறான் அப்படிங்கிறத வச்சுதான் அவனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது. அப்படி பார்க்கும்போது பல்வேறு வகையான விளையாட்டுகள், நட்சத்திர வடிவிலான விளையாட்டுகளை நமக்காக செய்து காட்ட போறாங்க. நம்ம பார்த்தரலாம் அடுத்த விளையாட்டாக. ஒவ்வொரு விளையாட்டும் நமக்கு ஏதாவது ஒரு வகையில அடையாளங்களையும் அந்த அடையாளம் சார்ந்த இந்த இன உணர்வுகளையும் வெளிப்படுத்துவதாக தான் நம்ம பார்க்குறோம். அப்படி நாம வெளிப்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த தருணம் இருக்கு அப்படின்னா அது நம்மளுடைய கலைகள் மட்டும்தான்.
அமைச்சர். ஏய் கூட ஜாஸ்தியா இருக்கு. அடுத்ததாக அதே தீ விளையாட்டு. இரு இரு கார் போட்டோம்.
வந்து ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலையும் அவன் உயிரை ரெண்டு விஷயமா இருக்குது. அதாவது உயிரை மயிராவும் மயிரை உயிராவும் பார்க்குற இனம் இருக்கு இல்லைங்களா? அது என்னன்னா, ஒரு காலகட்டம் வரைக்கும் தமிழருக்கு மொட்டை அடிக்கிற பழக்கம் கிடையாது. முழுக்க முழுக்க நம்ம முடியோட தான் இருந்தோம். பிறந்த முடி எடுக்கிற பழக்கமே கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவிலேயே ரெண்டே நிலம்தான். ஒன்று தமிழர்கள் எப்பயுமே பிறந்த முடி எடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி நீங்க சிங்கு சீக்கியர்கள் சொல்றோம் இல்லைங்களா, அவங்க பிறந்த முடி எடுக்க மாட்டாங்க. அப்படி பிறந்த முடியோட இருந்தா அப்படின்னா அந்த குழந்தை பேர் ஆற்றல் பெறுதுன்னு சொல்லுது. எதெல்லாம் வீரமா இருக்குதோ அதெல்லாம் முடி எடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு பெண்களுக்கு மொட்டை அடிக்கிறது இல்லை நாம. ஏன்னு கேட்டா, நீங்க முடியோட இருந்தாங்க அப்படின்னா ஆற்றல் போகாது. ஒருத்தரை காலி பண்ணோம்னா ஒண்ணுமே இல்லை, மொட்டை அடிச்சுட்டீங்கன்னா அவன் காலி ஆயிடுவான், அவன் மன ரீதியா உலுக்கிடுவான். அதனாலதான் இங்க என்னன்னா மொட்டை அடிக்கிறது தண்டனையா பார்க்கப்பட்டிருக்குது. ஒவ்வொரு காலத்திலையும் யாராச்சும் தப்பு பண்ணிட்டாங்கன்னா தண்டனை என்னன்னா மொட்டை அடிச்சு கரும்புலி செம்மி கொடுத்து ஊர்களில் உலா வர வைப்பாங்க. அது காரணம் என்ன அப்படின்னா, நீங்க பலகீனப்படுத்துறது மொட்டை அடிக்கிற பழக்கமா இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு நமக்கு நாமளே பலகீனப்பட்டு போயிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியல.